சரி, இந்த பிளேக்கு ஒரு பேர் வைக்கலாமா?
ம்.
Hey, I got it. Ring.
நான் இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து தரேன். டிவியில டிசைன் டிசைனா வளையல் காமிக்கிறான், அவளை வாங்கி சொல்லு.
ம் My dear mummy, நான் சொல்றத நீ கேட்பியா மாட்டியா?
நீ சொன்ன நான் என்ன வேணாலும் கேட்பேன், சொல்லு.
That's my sweet mummy.
எவ்வளோ திமிருடா உனக்கு!
பவியோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியர்கிட்ட காட்டி இந்த கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஜோசியரு, இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், ஆனா ஒரு குறை, இதுல தோஷம் இருக்குன்னு சொன்னாரு. அதனால பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொன்னாரு. ஆனா ஜோசியர் சொன்னபடி பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு. அப்போ ஒரு மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் கொண்டு வந்திருந்தீங்கன்னா துல்லியமா கணிச்சு சொல்லியிருப்பேன்னு சொன்னாரு. இப்ப வேணா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் பார்க்கலான்னு தோணுதுமா.
உங்களுக்கு தோணிடுச்சுல்ல? அப்ப இன்னைக்கே இப்போ போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துருவோம்.
பாட்டி, என்ன விளையாடுறியா? இந்த நிலைமையில நீ போப் போறியா? ஒன்னும் தேவையில்லை, மாமா அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரட்டும்.
அட போடா, என்ன பாரு, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லடா, நான் போறேன்.
பாட்டி, நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி, உன் இஷ்டம், நீ தாராளமா போயிட்டு வா.
அது மட்டும் இல்லடா, ஜோசியர்கிட்ட நானும் கேட்க வேண்டிய கேள்விங்க நிறைய இருக்கு. அதனால தாண்டா சொல்றேன். ம், துணைக்கு இவங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ம் சமந்தி, நம்ம போயிட்டு வந்துடலாம் வாங்க.
சரி
சரிம்மா.
பவி, நீ போய் ஜாதகத்தை எடுத்துட்டு வாம்மா.
பாட்டி,
போ.
ம் ம்.
போ.
ஆ சார்.
ஆ பத்மினி, என்ன விஷயம்? எதுக்காக என்ன அவசரமாக வர சொன்னீங்க?
சார், தேவ் மாமா பவித்ராவோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது.
சரி,
மாதவியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம். பாட்டியோட பேத்தி நான் தான் நிரூபிச்சு அவங்க என்னை ஏத்துக்கிட்டா நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும். நாமளும் நிம்மதியா இருக்கலாம். ஆனா பவித்ரா வந்ததும் அடுத்தடுத்து பிரச்சனையாவே இருக்கு சார்.
என்ன சொல்கிறீங்க?
ஆ சார், பாட்டி மாடிப்படியில இருந்து தவறி விழுந்தது உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும், பவித்ரா ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆ பாட்டியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். ஆ ஆனாலும் ஒரு விஷயம் என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு சார்.
என்ன?
ஆ ஃபர்ஸ்ட் நைட்காக தேவ் மாமாவையும் பவித்ராவையும் மேலே இருக்கிற ரூம்க்கு அனுப்பிட்டோம். பாட்டி டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. திடீர்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து படிக்கட்டு வழியா பாட்டி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க விழும்போது நான் தான் முதல்ல பார்த்தேன். பாட்டின்னு நான் அவங்கள தூக்குனப்போ பாட்டி என்னை முறைச்சபடியா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சார், கீழ் ரூம்ல இருந்தனா எப்படி மாடிக்கு போனேன்னு எனக்கே தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்ப பாட்டி கண் முழிச்சு அவங்கள யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவும் என்னை சந்தேகமா பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. பாட்டி பக்கத்துல நான் தான் இருந்திருக்கேன். அப்போ அவங்கள யார் தள்ளி விட்டுருப்பாங்க? நம்ம கைமீறி வீட்டுக்குள்ள ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கு சார். ஆனா அது என்னன்னு தான் புரிஞ்சுக்க முடியல.
மாதவி கூட பழகி சண்டை போட்டு இப்போ அவ வீட்டில் இல்லைன்ன உடனே வீடே நிசப்தம் ஆயிருச்சு. அதனால் ஏதோ நடக்கிற மாதிரி ஒரு பிரம்ம. டயர்டில் நீங்கள் தூங்கியிருக்கலாம். அப்போது பாட்டி உங்களை கூப்பிட்டுருக்கலாம். அந்த தூக்க கலக்கத்திலே நீங்கள் மாடிக்கு போயிருக்கலாம். அப்படி போனது உங்கள் ஞாபகத்தில் இல்லாமல் இருந்திருக்கும். பாட்டி தடுமாறி விழவும் உங்கள் தூக்கம் கலைஞ்சிருக்கும். பாட்டி என்னை யாரோ தள்ளிவிட்ட மாதிரி இருந்ததுன்னு சொல்லவும் உங்கள் மேலேயே உங்களுக்கு சந்தேகம். உங்களோட சொந்த பாட்டியை நீங்கள் எதுக்காக அவங்கள தள்ளி விட போகிறீங்க? எல்லாம் ஒரு பிரம்ம தான் பத்மினி. தேவையில்லாமல் நீங்கள் குழம்பிக்காதீங்க. இப்போ பாட்டி நல்லா இருக்காங்கல்ல?
ம் நல்லா இருக்காங்க சார். நல்ல நேரம் பார்க்காம முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணதுனால தான் இவ்வளோ குழப்பமுன்னு சொல்லி எல்லாரும் ஜோசியரை பார்க்க கோவிலுக்கு போயிருக்காங்க.
லைஃப்பை நேரங்காலம் பார்த்து தொடங்குறது நல்லது தானே. சரி பத்மினி, நீங்கள் பயப்படாதீங்க. சீக்கிரமே நீங்கள் தான் பாட்டியோட பேத்திங்கிறத நிரூபிச்சிடுவோம். அப்புறம் என்ன, அது உங்கள் வீடு, நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். ஏதாவது தகவல்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க சார்.
பாய். வரேன் பத்மினி.
சொல்லுங்க ஐயா.
என் பொண்ணு கல்யாண விஷயமா அவ ஜாதகத்தை பார்த்தோம். அப்ப பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொன்னாரு. அன்னைக்கு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் கல்யாணம் நடக்குங்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் எங்களுக்கு போயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் அப்படி இருந்தது. ஆனா ஜாதகத்தில் சொன்ன மாதிரியே பல போராட்டங்களை சந்திச்சு நாங்களே எதிர்பார்க்காம குறிச்ச நேரத்தில் குறிச்ச முகூர்த்தத்தில் என் பொண்ணு கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்புறம் இவங்க மாப்பிள்ளையோட பாட்டி இவங்க நேற்று ராத்திரியே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஏற்பாடு பண்ண கொஞ்ச நேரத்திலேயே ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. தலை சுத்தல் வந்து இவங்க மாடிப்படியிலேருந்து தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. ஆண்டவன் புண்ணியத்துல சம்மந்தி அம்மாவுக்கு பெருசா எதுவும் அடிபடாம குணமாயி வந்துட்டாங்க. அதனால நேத்து என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கலை. கல்யாணம் தான் அவசர அவசரமா நடந்தது. ஆனா அந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. கல்யாணம் தான் தள்ளி தள்ளி போய் ஒரு வழியா முடிஞ்சுது. அதனால சாந்தி முகூர்த்தத்தையாவது தள்ளி போடாம உடனே நடத்திடணும்னு சம்மந்தியம்மா நினைக்கிறாங்க. அப்பதான் உங்க ஞாபகம் வந்து சம்மந்தி அம்மாவை இங்க அழைச்சிட்டு வந்தேன். நீங்க தான் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நாளும் நல்ல நேரமும் குறிச்சு கொடுக்கணும். இப்போ பொண்ணோட ஜாதகமும் மாப்பிள்ளையோட ஜாதகமும் கொண்டு வந்திருக்கோம்.
அப்புறம் ஜோசியரே, என் பேரனுக்கு இவர் பொண்ணுதான் மனைவியா வரணும்னு பேசி முடிச்சு முகூர்த்தத்துக்கு முதல்ல ஒரு நாள் குறிச்சு அப்புறம் கல்யாணம் நடக்காம தடைப்பட்டுடுச்சு. ரெண்டாவதா ஒரு முகூர்த்த நாள் குறிச்சு மண்டபம்லாம் ஏற்பாடு பண்ணி, ஆனா கடைசியில கல்யாணம் அங்க நடக்காம கோயில்ல தான் நடந்து முடிஞ்சுது.
அதுக்கப்புறமாவது எல்லாம் சரியா இருக்கும்னு பார்த்தா நான் தடுமாறி விழுந்து பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது நடக்காம போயிடுச்சு. எங்களை சுத்தி ஏதோ ஒரு குழப்பமும் தங்கு தடையும் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதுக்கு ஏதாவது பரிகாரம் செஞ்சா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா? சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்கிறதோட இதையும் கொஞ்சம் பார்த்து சொல்லிடுங்க.
ஆ சரிங்கம்மா. ஆமா, கல்யாணத்துக்கு எப்படி நேரங்காலம் பார்க்குறோமோ அதே போல சாந்தி முகூர்த்தத்துக்கும் நேரங்காலம் பார்க்கணும். ஆ, நீங்களா ஒரு நேரத்தை பார்த்து ஏற்பாடு பண்ணாதால தான் இப்படி ஒரு தடங்கல் வந்திருக்கு. நீங்க கல்யாணம் முடிஞ்சதும் நேரா என்னை வந்து பார்த்துருந்தா நானே நல்ல நேரத்தை பார்த்து குறிச்சு கொடுத்துருப்பேனே. சரி பரவாயில்ல, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதான். வர வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு நேரம் நல்லா இருக்கு. அப்போ அவங்க சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம். அப்புறம் உங்களை சுத்தி சில குழப்பம் தடைகள் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு சில காரணங்கள் இருக்குமா? அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறத விட அதுக்குன்னு பரிகாரங்கள் இருக்கு. அது என்னன்னு நான் சொல்றேன். அதை செஞ்சு முடிச்சிட்டா இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிடும். இவ்வளோதாம்மா, இதை செஞ்சிட்டீங்கன்னா போதும்.
கண்டிப்பா செஞ்சிடுறோம் ஜோசியரே.
ரொம்ப நன்றி ஜோசியரே.
நல்லது.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ, அம்மன் அருளால பிள்ளைங்க சந்தோஷமா வாழ்வாங்க. உங்க மனக்குறைகள்லாம் நீங்கிடும். அந்த அம்மன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆ ம் சரிங்க.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
வரோங்க, வரோம்.
சொல்லுங்க ஜோசியரே.
ஒரு நிமிஷம், நான் சொல்றத கவனமா கேளுங்க.
ஆ
சாந்தி முகூர்த்தத்துக்கு நான் வர வெள்ளிக்கிழமை நாள் குறிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கு இன்னும் நாலு நாள் இருக்கு. இந்த நாலு நாளும் பொண்ணும் பையனும் ஒரே வீட்டில் இருக்க வேண்டாம். பிரித்து கூட்டிட்டு போயிடுங்க.
ம் ஏன் ஜோசியரே?
இப்போ கிரகம் சரியில்லை, அவங்க பிரிஞ்சிருக்கிறது தான் நல்லது. அதனால தான் சொல்கிறேன். நான் இப்போ சொன்ன விஷயம் எதுவும் மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம். பொண்ணோட அண்ணனா உங்களுக்காவது இந்த விஷயம் தெரியட்டுமேன்னு சொன்னேன். மனசோட வச்சுக்கோங்க. ஆனா அந்த அம்மன் அருளால அத்தனை சோதனைகளை ஜெயிச்சு உன் தங்க பவித்ரா தான் புருஷனோட சந்தோஷமா சேர்ந்து வாழ்வாங்க. ஆ, போயிட்டு வாங்க.
அப்பா வாங்கப்பா, உட்காருங்க உட்காருங்கண்ணா.
உட்காருங்க உட்காருங்க தம்பி.
வாங்க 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 வாங்க. அப்புறம் ஒரே பிடிவாதமா போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துட்டீங்க. என்ன ஜோசியர் நாள் குறிச்சு கொடுத்துட்டாரா?
ஏண்டா ரொம்ப தான் ஆர்வமா இருக்க?
இருக்காதா பின்ன? நீங்க மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடுங்களேன்.
ஆமாமா, சொல்லிடுறதா நல்லது.
ம்
இல்லன்னா நமக்கே தெரியாம பவிய கூட்டிட்டு ஹனிமூனுக்கு எங்கேயாவது போயிடுவான்.
ஐயோ பாட்டி, என்ன பாட்டி நீ என் பொறுமையை சோதிக்காத, சொல்லு பாட்டி.
டேய், உன் பொறுமையை ஒன்னும் சோதிக்கல. ஜோசியர் சொன்னதை சொல்லிடுறேன். வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கான். அன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலான்னு ஜோசியர் சொல்லிட்டாரு.
செவ்வாய், புதன், வியாழன். ஐயோ பாட்டி, என்ன பாட்டி நீ, இன்னும் நாலு நாள் இருக்கு. ம். ச்சே. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஐயோ பாட்டி, என்ன பாட்டி நீ, இன்னும் நாலு நாள் இருக்கு. ச்சே. ம்.
ஏண்டா நாலு நாள் பொறுத்துக்க முடியாதா உன்னால?
ஆ போ பாட்டி, இந்த ஜோசியக்காரங்க தான் வில்லன்களே. அவங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க.
என்னங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
போ பவி.
சரி நான் போறேன்.
ஆ பவி, குழந்தை பிறந்த உடனே காது குத்து, நிச்சயதார்த்தம், கல்யாணம்னு போய் இப்ப கட்டின பொண்டாட்டிய தொடுறதுக்கு கூட ஜோசியரை பார்க்க வேண்டியதா போச்சு. இதெல்லாம் எனக்கு சரியா படல. நானும் தான் பிசினஸ் பண்றேன். எதுக்கு எடுத்தாலும் ஜோசியரையும் நேரம் காலத்தையுமா பார்த்துட்டு இருக்கேன். நான் சக்சஸ் பண்ணல.
ஏங்க அது பிசினஸ், இது வாழ்க்கை. திடீர்னு பாட்டிக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவோம்னு நம்ம நினைச்சோமா? எல்லாத்துக்கும் நேரம்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு தானே பெரியவங்கெல்லாம் முடிவெடுத்து செய்யறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
சரி, ஓகே. உனக்காக இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். இன்னும் நாலு நாள் காத்துட்டு இருக்க மாட்டேனா? எல்லா நேரத்திலையும் நம்ம லைஃபை யாரோ ஒருத்தர் டிசைட் பண்றதையும் நாமளே அவங்கள தேடி போய் பார்க்கறதையும் தான் என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல பவி, ஃபோர் டேஸ் தானே, வெயிட் பண்றேன். ம்
நீ அப்படியே இருந்துட்டு போடா. எங்களோட மனசாந்தி நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காகவாவது நீ ஒத்துக்க வேண்டியதானே?
சரி, ஒத்துக்கிறேன்.
அதோட இன்னொரு விஷயமும் சொல்லணும்.
சொல்லுங்க தம்பி.
அது வந்து இந்த நாலு நாளும் பவித்ரா எங்கள் வீட்டில் இருக்கட்டுமே.
ம்.
ஏ ஏ ஏன் அப்படி சொல்றீங்க? ஏ நீ நீங்க சொல்றதுக்கெல்லாம் தான் நான் ஓகே சொல்லிட்டேன்ல. பவி இங்கேயே இருக்கட்டும்.
ஏண்டா அறிவு தம்பி சொல்றது நல்லது தானே? ஆடி மாசத்துல பொண்ணு மாப்பிள்ளைய பிரிச்சு வைப்பாங்க, அந்த மாதிரி தாண்டா இதுவும்.
பவி அவங்க வீட்டுக்கே போயிட்டு வரட்டும். ம்
பாட்டி, இதெல்லாம் டூ மச் பாட்டி. அப்ப இந்த நாலு நாளும் பவிய பார்க்காம அவகிட்ட நான் பேசாம இருக்கணுமா?
டேய் இங்க பாரு, நீ இப்படி பேசுறது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. பவிய டெய்லி தான் ஆஃபீஸ்ல பார்க்க போறல்ல, அங்க பார்த்து பேசு, இல்ல செல்போன்ல பேசு. நீ பண்றதாண்டா டூ மச்சா இருக்கு. ஆ, பவி, நீ போய் நாலு நாளுக்கு வேண்டிய துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாமா போ.
ம் ம் சரிங்க பாட்டி.
டேய் தேவ், ஜோசியர்கிட்ட எங்க வீட்டை சுத்தி ஒரே கஷ்டமும் தோஷமுமா இருக்குன்னு சொன்னோம். அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டோம். அதுக்கு சில காரணங்கள் இருக்கும், கஷ்டங்கள் தீர்றதுக்கு பரிகாரம் செய்யணும்னு சொன்னாரு. அதெல்லாம் நான் செய்யலாங்கிற முடிவோட இருக்கேன்.
ம்,
அந்த பரிகாரங்களை செஞ்சிட்டா உங்க வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்டா. அதனால கொஞ்சம் பொறுத்துக்கோடா.
என்ன பவி?
நான் போயிட்டு வரேங்க. நாளைக்கு ஆஃபீஸ்ல பார்க்கலாம்.
சரி,
ம், இங்கே கொடுமா.
நான் வரேன்.
வரேம்மா.
போயிட்டு வாங்க.
வரேம்மா.
ம்
வரேன் பாட்டி.
சரி. டேய் வாடா. ம். டேய் தேவ் வான்னு சொல்றேன்ல, வா. டேய் இன்னும் நாலு நாள் தானடா இருக்கு, கொஞ்சம் பொறுத்துக்கடா. பவி வந்துருவா.
போ பாட்டி.
தேவ், உன்னை நான் அவ்வளோ சீக்கிரம் சேர விட்டுருவேனா? இன்னும் என்னென்ன பாடுபடுத்த போறேன்னு மட்டும் பாரு. விடமாட்டேன் தேவ், விடவே மாட்டேன்.